ஹாய் ஹலோ எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சாட்டர்டே. எல்லா வெஜ்ஜு சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்றவங்க சாப்பிட்டு முடிச்சுப்பீங்க. நாங்களும் சாப்பிட்டுட்டோம். நேற்றுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பண்ணணுங்க, அதான் அப்லோட் பண்ணலான்னு பார்க்குறேன். பாருங்கள், என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னைய மதித்து பார்க்க வந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இதை சொல்ல மறந்துட்டேன், இப்போ தனியாக வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் அதுக்காக வேண்டி. படுத்துகிட்டே யூடியூப் பார்த்துருந்தேன்னா அதில் வந்து இது கேரட்டு ஹல்வா பண்ணியிருந்தாங்க. அது பார்த்துட்டு டெம்ட் ஆயிடுச்சு. அதனால் இப்போ ஹே கேரட் ஹல்வா பண்ண போகிறேன் ஈவினிங். இப்போது கேரட் ஹல்வா, அப்புறம் வந்து இப்போ இது இருக்குது, வாழைக்காய் இருக்குது. அதனால் வாழைக்காய் ரொம்ப பழசாயிடக்கூடாதுங்கிறனால பஜ்ஜி போட்டுடலாம், ஈவினிங் ஸ்நாக் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டுங்க. இங்கே எதுவும் கடையில் போய் வாங்கி சாப்பிட முடியாது. எங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே இப்போ ஒரு கடை வந்திருக்கு, நொறுக்கு தீனி சாப்பிட்ற மாதிரி நம்ம இந்தியன் ஷாப்புன்னு வந்திருக்கு. ஆனால் அங்கே போய் வாங்கலை, சமோசா மட்டும் எப்படியாவது வாங்குவோம். சரி, வீட்டிலே பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவும் நல்லது, ப்ளஸ் ஹெல்த்துக்கும் எந்த ஸ்டமக் பிரச்சனையும் வராது இல்லையா? அதனால் வீட்டில் இருக்கவங்களுக்கு பண்ணி கொடுத்து அவங்க சந்தோஷப்படுத்தலான்னு கிச்சனுக்கு போயிட்டுருக்கேன். வாங்க என் கூட நீங்களும்.
இது இந்த மாதிரி மில்க் மேட்லாம் இங்கே அந்த அவங்க ரமலானுக்காக வேண்டி நிறையா சேல் போட்டிருந்தாங்க. அப்போ வாங்கினேங்க, ரெண்டு மூணு இது வாங்கினேன். நிறைய உங்களுக்கு செஞ்சு காட்டணும், இங்கே உள்ள டிஷ்ஷஸ் செஞ்சு காட்டணும் அப்படின்னு, ஸ்வீட்ஸ் செஞ்சு காட்டணும்னு. ஆனால் எனக்கு எதுவும் செய்கிற மூடும் இல்லைங்க. ஏன்னா வியூவர்ஸ் இல்லாதனால எனக்கு காட்டுறதுக்கு இஷ்டமே இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி வந்து கேரட் ஹல்வா மாதிரி பண்ண போகிறேன். இந்த இதெல்லாம் வச்சு எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
கேரட் வந்து லேசாக வதக்கிட்டு இது கூடயே வந்து சுகரையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், அதை காட்ட வேணாம்னு நினச்சேன். இது பாருங்கள், சுகர் இந்த சுகர் எப்படி இருக்குன்ட்டு. நான் ரெண்டே ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் சுகர் போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். மில்க் மேட் ஆட் பண்ணிக்கலாம்.
மில்க் மேட் நல்லா மிக்ஸ் பண்ண உடனே நம்ம இந்த கண்டஸ் இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து நமக்கு பிடிச்ச நட்ஸை போட்டுக்கலாம். என்கிட்ட வந்து இது இருக்குது. இதுக்கு வந்து பிஸ்தா, அப்புறம் பாதாம், கேஷ்யூ எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட கேஷ்நட்டும் ட்ரை கிரேப்ஸ் தான் இருக்குது, அதனால அதை ஆட் பண்ணிக்க போகிறேன். போதும், இது கொஞ்சம் இப்படி இருந்தால் போதும். அப்புறம் நம்ம இது ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்புறம் வேணும்னா அந்த இது எங்களுக்கு வந்து ஏலக்காய் ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் ஏலக்காவும் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். போட்டு பாருங்க, அவ்வளோதான், ஓவர். பாருங்க, ஆயிடுச்சு, அவ்வளோதான். பாருங்கள், செஞ்சாச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏன்னா ஐஸ்கிரீமே நம்ம வாங்கி கொடுத்துட்டு இருக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாக கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி வச்சு கொடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து நியூட்ரியன்ட்டுக்கு நியூட்ரியன்ட்டுக்கும் ஆச்சு, அவங்க சில்லாக சாப்பிடும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் அப்படிதான் முடியலைங்க, இந்த ஹாட் கிளைமேட்டுக்கு ஜூஸு, ஃப்ரூட்ஸு அப்படின்னு மாற்றி மாற்றி எதையா ஜூஸ் ஜூஸ் பிழிஞ்சு கொடுக்க வேண்டியது இருக்குது, இல்லாட்டி ஃப்ரூட்ஸ் கட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸ்நாக் வேணும்னா நம்ம வந்து வெளியே போய் வாங்கி சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா சில்லுன்னு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து வெளியில் வச்சுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கெல்லாம். வெக்கேஷனை குழந்தைங்க என்ஜாய் பண்ணட்டும். இந்த வெயிலாக இருந்தாலுமே அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அவங்க அசத்தலாம். இப்போ வந்து ஃப்ரிட்ஜை திறக்கும்போது வாழைக்காய் பார்த்தேன். சரி பஜ்ஜியும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பத்து பஜ்ஜி வரும்னு நினைக்கிறேன். ரெண்டு வாழைக்காய், நம்ம ஊர் வாழைக்காய் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏற்கனவே ஒரு பஜ்ஜி போட்டேன், ஒரு நாலு வாழைக்காயில் ரெண்டு வாழைக்காய் மீதம் வச்சுருந்தேன். இப்போ வந்து பஜ்ஜி போட்டுக்கலாம். பாருங்களேன், வீட்டுக்கே அப்படி இதை செய்யும் போதே பையன் வந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு போயாச்சு. சரி ஐஸ்கிரீம் எவ்வளோ வச்சு சாப்பிட்றான், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. இல்லை இப்படியே சாப்பிட்றேன்ட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்னு சாப்பிட்டு போயிட்டான். இப்போ வந்து டீ டைமுக்கு வந்து பஜ்ஜி செஞ்சிட்ருக்கேன். நீங்களும் இப்படி தானே பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருப்பீங்க. வீட்லேயே அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லதுங்க. பாருங்கள், பஜ்ஜி போட்டுக்கலாம்.
பாருங்க, பஜ்ஜி ஆகிட்டு இருக்கு. குட்டி குட்டி வாழைக்காங்க, அதனால் கொஞ்சோண்டு எண்ணெய் வச்சு அளவாக எண்ணெய் வச்சு பஜ்ஜி செய்கிறேன்.
இப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பின்னாடியே வந்து ஒரு இந்தியன் ஷாப் வந்துருக்காங்க. பரோட்டா இந்த மாதிரி சமோசா எல்லாம் கிடைக்குதுங்க. இருந்தாலும் நம்ம வீட்டில் பண்ணி சாப்பிட்றதானே ரொம்ப நல்லது. அதனால வீட்டில் பண்ணிட்டு இருக்கேன். டீ டீ சாப்பிடும்போது இந்த மாதிரி யாருக்கெல்லாம் சாப்பிட்றது பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இந்த மாதிரி பிடிக்கும். ஆனால் ரொம்ப எடுத்துக்க மாட்டேன் இந்த மாதிரி. வாழைக்காய் பஜ்ஜி போட்டேன்னா கொஞ்சம் மாவு மீதம் இருந்தது. அதில் வந்து ஒரு சின்ன ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி அப்படி இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்காய் இல்லாதப்பெல்லாம் நான் இப்படி தான் போடுவேன். ஏதாவது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வெங்காயம் வெங்காயக்கடி பஜ்ஜி மாதிரி சும்மா ரவுண்ட் ரவுண்டாக போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி செய்வேன், அடிக்கடி இதை செய்வேன். ரவுண்ட் ரவுண்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. கொஞ்சம் மாவு அதுலேயே நான் லேசாக விட்டேன் அப்படியே, அதனால உங்களுக்கு அங்கே வெளியே தெரியுது. ஏன்னா வெங்காயம் போட்டு ஒரு சின்ன ஒரு பஜ்ஜி மாதிரி போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாழைக்காய் இல்லாதப்ப இந்த மாதிரி தான் நான் பஜ்ஜி போடுவேன். இங்கே ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆயாச்சு. வாங்க டீ சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டுக்கு டீ டைம். அக்ஷய திதி அன்னைக்கு எங்கள் ஊரில் மழைங்க. சவுதியில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸ்டாண்ட் ஸ்டாம் வந்தது. இப்போ குப்பையெல்லாம் பறந்துட்டு பார்த்தீங்களா, குப்பையே இப்படி இருக்காது. மழை டீசல் ஆகிட்டும் இருக்குது. கிளைமேட் அப்படி ஒரு ஹாட்டாக இருந்ததுங்க. ரெண்டு நாளாக பயங்கர ஹாட்டு. இன்னைக்கு வந்து ஒரே காலையிலேருந்து மணல் மணல் புயல் மாதிரி வரும். அது வந்துட்டு மழையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அக்ஷய திதி அன்னைக்கு மழை. வெளியில் போகிறோம், உப்பெல்லாம் வாங்கணும். அதுக்காக வேண்டி கடைக்கு போகிறோம். கடைக்கு போய் என்ன வாங்க போகிறோம்? உப்பு வாங்க போகிறோம். சொல்லு, உப்பு.
அனைவருக்கும் அக்ஷய திதி நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு இதுக்காக வேண்டி உப்பு மஞ்சள் மட்டும் வாங்கிக்கணும், அவ்வளோதான். பெருசாக கோல்டெல்லாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. சாமி கும்பிட்டா போதும். வாங்க கடைக்கு போகலாம். இந்தியன் ஷாப் தான் போகிறோம். அரிசி எல்லாம் வாங்கணும், அதுக்காக வேண்டி எங்கள் கூடயே வாங்க கடைக்கு. இங்கே வந்து அக்ஷய திதி அன்னைக்கு மழை ஏன் பாபா? மழை, அப்புறம் சாண்ட்ஸ்டார்ம், மணல் புயல் மாதிரி எல்லாம் வந்துருக்கு. அப்படியே கூல் ஆயிடுச்சு, வெயிலே இல்லை. ரெண்டு நாள் பயங்கரமாக வெயில் கொளுத்துச்சு. இப்போ பார்த்தா வெயிலே இல்லை. அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குது கிளைமேட். ஈவினிங் அப்படியே ரொம்ப நல்லா இருக்குது வெளியில் போகிறதுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?